ஹாய் ஹலோ மக்களே, welcome back to Rishi Times. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி வந்து கொங்கு நாட்டு ஸ்டைலில் வந்து நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறோன்றதை பார்க்க போகிறோங்க. வாங்க எப்படி பண்ணுறோன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயை எடுத்துக்கணும். அதில் வந்து ஒரு 10 முந்திரி பருப்பை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கணுங்க. இது மாதிரி நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு அதை வந்து தட்டில் ஓரமாக ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அதே பேன் எடுத்துக்க போகிறோம். அந்த பேனில் பார்த்திங்க அப்படின்னா பட்டை, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, சீரகம் ஒரு ஸ்பூனு, அப்புறம் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து அளவுக்கு மிளகு. ஏன்னா நாட்டுக்கோழி குழம்புனாவே மிளகு நிறையா போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக தூக்கலாக இருக்கும். அதேமாதிரி சின்ன வெங்காயத்தில் தான் வந்து நாட்டுக்கோழி குழம்பா இருக்கட்டும், மட்டன் குழம்பா இருக்கட்டும், சின்ன வெங்காயத்தில் வச்சா தான் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். பூண்டு, அதுக்கப்புறம் இஞ்சி, கருவேப்பிலை, மிளகாய், அதுக்கப்புறம் கசகசாயம், தேங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கணும். வெங்காயத்தை எல்லாம் வந்து நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் பச்சை வாசமே துளி கூட இருக்காது. நல்லா வதக்கி ஒரு ஓரமாக வந்து சூடாடுற அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். அது கூடவே வந்து இதுலேயே வந்து என்ன பண்ணேன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளை ஆட் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ சூடு ஆறின பிறகு அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். குக்கரில் நல்லெண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நாட்டுக்கோழி குழம்புனாவே நல்லெண்ணெய் போடணும். அப்புறம் வந்து சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வெடித்த பிறகு ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டு ஒரு தக்காளி வந்து என்ன பண்ணால் கொஞ்சம் நாலாக வெட்டி போட்டு, நான் சின்ன சின்னதாக வெட்ட வேண்டியதில் ஒரு நாலாக வெட்டினாவே போதும். இதுவே வந்து நல்லா வதங்கி விடும். இதை வந்து எல்லாம் வந்து நல்லா வதங்கி பச்சை தனியாக வந்து பச்சை வாசம் போய் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடணும். பிரிஞ்சு வந்த பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டையும் அதை என்ன பண்ணணும்னா எண்ணெயிலே வந்து ஆட் பண்ணிக்கணுங்க. எண்ணெயிலே ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் வதக்கி விடணும். அப்போ தான் மசாலாவோட பச்சை வாசமும் போகும். நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தனியாக எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அந்தளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எண்ணெய் தனியாக பிரிஞ்சு செப்பரேட்டாக வந்திருக்கும். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து கோழி வந்து நாட்டுக்கோழி வந்து எடுத்து ஆட் பண்ணிக்கணுங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு கிலோ நாட்டுக்கோழி வந்து ஆட் பண்ண போகிறேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து கோழி நல்லா வேகிற அளவுக்கு நம்மளுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு என்ன பண்ணணும்னா தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேணுன்ற அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணி விசில் வந்து ஒரு 8 விசில் விடுறாங்க. ஏன்னா பெரிய கோழின்றனால நான் விசில் நிறையா வந்து விட்டுருக்கிறேன். அப்போ தான் நல்லா வெந்துடுன்றனால. இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் செம்மையாக கலர்ஃபுல்லாக இருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பரான நாட்டுக்கோழி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வந்து தோசை, சப்பாத்தி, புரோட்டா, சாப்பாடு எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருந்துன்னா என் சேனலுக்கு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.